வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இரவு தூங்குற போது 2 முறை, 3 முறை, சிலருக்கு 5 முறை கூட எழுந்து கழிப்பறைக்கு போக வேண்டியது வருது. இது உங்கள் தூக்கத்தையே கெடுக்குது. காலையில் எழுந்ததும் சோர்வாக இருக்கும், உடலுக்கு ஓய்வு கிடைக்காது. ஆனால் ஒரு சிம்பிள் காரணம்தான், தண்ணி குடிக்கிறோம் தவறான நேரம். இந்த வீடியோவில் இரவில் எழுந்து டாய்லெட் போகாமல் இருக்க தண்ணீர் குடிக்க வேண்டிய சரியான நேரம், தவிர்க்க வேண்டிய 5 பெரிய தவறுகள், 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு ஸ்பெஷலான டிப்ஸ், சர்க்கரை நோயாளிகள், இரத்த அழுத்தம் இருக்கும் நபர்கள் என்னத்தை ஃபாலோ பண்ண வேண்டும் அப்படிங்கிற சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷனுடன் அடுத்து கிளியராக புரிகிற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஆரோக்கியம். இரவில் எழுந்து டாய்லெட் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, தண்ணீரை தவறான நேரத்தில் குடிப்பது. இரவு 8 மணிக்கு பிறகு அதிகமாக தண்ணீரை குடிச்சிங்கன்னா பிளேடர் மிக வேகமாக நிரம்ப ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது உப்பு சோறு, அடுத்து பிக்கிள்ஸ், ஸ்நாக்ஸு இரவில் சாப்பிட்றது. சோடியம் அதிகமானால் பாடி அதிகமான தண்ணீரை வெளியேற்ற முயற்சி செய்யும். ஸோ சோடியம் இருக்கக்கூடிய உணவுகளை இரவில் சாப்பிட்றத கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மூணாவது, வயதானவர்களுக்கு பிளேடர் மசில்ஸ் பலவீனமாக இருக்கும். 60 வயதிற்கு மேலே பிளேடர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து நான்காவது காரணம் கஃபைன். டீ, காஃபி இரவில் குடிப்பது. இது டயூரெட்டிக், உடனடியாக சிறுநீராக வெளியேற செய்ய ஆரம்பிக்கும். ஸோ ஐந்தாவது காரணம் என்னென்னா சுகர், அதாவது சர்க்கரை வியாதிகள், இரத்த அழுத்தம் டேப்லெட் எடுக்கிறவங்க எடுத்துக்கொள்றதுனால இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிடும். ஸோ இரவில் எடுத்தோம்னா நம்ம பாத்ரூம் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து சரியான நேரத்தில் தண்ணீர் குடிப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் ஹைட்ரேஷன் டைம் தாங்க. இந்த நேரத்தில் பாடியில் அதிக தண்ணீரை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ 1லேருந்து 2 லிட்டர் இந்த நேரத்தில் குடிச்சிங்கன்னா நைட்டு தண்ணி நமக்கு தேவையே படாது. ஸோ நீங்கள் நைட் டைம் தண்ணி குடிக்க தேவை இருக்காது. நீங்கள் காலையிலேயே தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக குடிச்சிருங்க. ரெண்டாவது என்னென்னா, மாலையில் 6 மணிக்கு பிறகு தண்ணீரை ரொம்ப ஸ்லோவாக தான் நீங்கள் எடுத்துக்கிறணும். இந்த நேரத்தில் இருந்து பிளேடர் ஆக்டிவிட்டி ரொம்ப ஸ்லோவாக அதனுடைய செயல்பாடு குறைய ஆரம்பிச்சிடும். அது வேலை பார்க்குற தன்மை குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ 6 மணிக்கு பிறகு நீங்கள் முழு கப்பு தண்ணியை கூட குடிக்காதீங்க. கம்மி கம்மியாக சிப் பண்ணி சிப் பண்ணி எப்போல்லாம் உங்களுக்கு தாகம் எடுக்குதோ அப்போ வாய் வச்சு லைட்டாக லைட் லைட்டாக குடிக்க ஆரம்பிங்க. அப்படியே ஒரு சொம்பு தண்ணி எடுத்து அப்படியே மட மடன்னு குடிக்காதீங்க. ஏன்னா அது பகலில் குடிச்சுக்கிறோங்க. நைட் டைமில் தாகம் எடுத்தால் வாய் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னா, இரவு உணவுக்கு 1 மணி நேரத்துக்கு பிறகு தான் நீங்கள் தண்ணி குடிக்கணும். சாப்பிட்ட உடனேயே அதிகமாக தண்ணீர் குடிச்சிங்கன்னா உங்களுடைய அந்த பிளேடர் வந்து நிரம்ப ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து சாப்பிட்டதுக்கு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தாகம் எடுத்தால் லைட்டாக சிப் பண்ணி சிப் பண்ணி நீங்கள் குடிங்க. சாப்பிடும்போது விற்குதுங்க, அதனால தண்ணி குடிக்காமல் இருக்காதீங்க. சாப்பிடும்போது விற்குச்சுன்னா தண்ணி குடிங்க, ஆனால் அதிகமாக குடிக்காதீங்க, கம்மியாக குடிங்க. அடுத்து 8 மணிக்கு மேலே நீங்கள் தண்ணி குடிக்கிறத நீங்கள் கண்டிப்பாக குறைக்க வேண்டும். அவசியம் இருந்தால் மட்டும் நீங்கள் சிப் பண்ணி சிப் பண்ணி குடிங்க. அவசியம் இல்லைன்னா குடிக்காதீங்க. ரொம்ப தாகமாக இருந்தால் மட்டும் குடிங்க. இந்த ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் 70% பேர் இரவில் எழுந்திருச்சு போகிறது குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பாத்ரூம் போயிட்டு தூங்குங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட பிளேடர் வந்து வேகமாக வந்து நிறையாது. ஸோ வந்து அதனுடைய வேலைகளையும் கரெக்டாக செய்ய ஆரம்பிக்கும். அடுத்து நீங்கள் தவிர்க்க வேண்டிய தவறுகள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். இரவு நீங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது 2 இல்லைன்னா 3 கிளாஸ் தண்ணியை குடிக்கிறத நீங்கள் கண்டிப்பாக குறைச்சிக்கிறணும். அடுத்து அதாவது தேவைன்னா மட்டும்தான் நீங்கள் தண்ணி குடிக்கணும். அடுத்து ஜூஸ் குடிக்கிறது, சோடா, ரெடிமேட் கூல்ட்ரிங்க்ஸ் இது எல்லாத்தையுமே முழுமையாக நீங்கள் தவிர்க்கணும். இரவு நேரத்தில் நீங்கள் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸ் எதையுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. அடுத்து மில்க்கு, வாட்டர் காம்போ ஏதாவது சேர்த்து குடிக்கிறது அதிகமாக குடிக்கக்கூடாது. நீங்கள் கால்சியம் தேவைங்கிறதுக்காக மில்க்கை குடிப்பீங்க நைட் டைமில். ஸோ அது ஒரு கிளாஸ் பால் மட்டும் எடுத்தால் போதும், அதுக்கு மேலே எடுக்காதீங்க. அதிகமாக ஸ்பைசி, அதிகமாக சால்ட்டு போட்ட உணவுகளை இரவு நேரங்களில் அதிகமாக சாப்பிடாதீங்க. அதெல்லாம் முழுமையாக குறைச்சிருங்க. அடுத்து வந்து எக்ஸசைஸ் இரவு 8 மணிக்கு பிறகு செய்வது உடல் சூட்டை ஏற்படுத்தும், தாகத்தை வர வைக்கும். ஸோ நீங்கள் தண்ணீர் அதிகமாக குடிப்பீங்க. நைட் டைமில் எக்ஸசைஸ் பண்ணுறதையும் கம்மி பண்ணிடுங்க.
முடிந்த அளவுக்கு உங்களுடைய இரவு சாப்பாடை நைட்டு 6லேருந்து 7 மணிக்குள்ளேயே நீங்கள் முடிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு வேகமாக செரிமானமும் ஆகும். அடுத்து வந்து உங்களுக்கு அதிகமாக தண்ணீர் தாகம் தேவைப்பட்டால் சுடு தண்ணி வச்சு குடிங்க. அதாவது 2 கிளாஸ் தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு கிளாஸாக வற்ற வச்சு நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் நீங்கள் குடிங்க. உங்களுக்கு தாகமும் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இல்லைன்னா செய்யுங்க, தண்ணீரை சுருக்கி குடிங்க. நீங்கள் சுடுதண்ணியை குடிக்கும் பொழுது உங்களுடைய செரிமானமும் மேம்பட செய்யும், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட செய்யும். அடிக்கடி சிறுநீர் வர்றதுக்கு ஒரு காரணம் வந்து பிளேடருடைய ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னோம், ஓகேவாங்களா? அந்த பிளேடரை நல்லா ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணுறதுக்கு, அந்த பிளேடரை வந்து நல்லா நீங்கள் பலமாக ஆக்குறதுக்கு ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். அந்த எக்ஸசைஸ் தான் இந்த எக்ஸசைஸ். இந்த இமேஜில் தெரியுதுல, இந்த மாதிரியான பொசிஷனில் நீங்கள் படுத்துக்கிட்டு இதை நீங்கள் செய்யணும். இது செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரே மாதத்தில் அந்த பிளேடர் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனிங்காக ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய இந்த ப்ராப்ளம் ஓரளவுக்கு சரியாயிரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் நெஞ்சுக்கு கீழே ஒருபோதும் தலகாணியை வச்சு படுக்காதீங்க. அப்படி படுத்தீங்கன்னா அது பிளேடரை வந்து அழுத்த செய்யும். ஸோ அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஸோ இதை நீங்கள் தவிர்க்கணும். அடுத்து வந்து டயாபெட்டிஸ் கண்ட்ரோல் இல்லாதவங்க அதிகமாக உங்களுக்கு யூரின் வெளியில் போச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் செக்கப் வந்து உங்களுக்கு தேவை. உங்களுடைய டாக்டரை போயிட்டு செக் பண்ணிக்கிறேங்க. அடுத்து இல்லை இந்த எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணிட்டேன், அப்படி எனக்கு வந்து சிறுநீர் வந்து அதிகமாக தான் போகுது, நிற்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் அட்வைஸ் வாங்கணும். இரவில் 3 தடவைக்கு மேலே அதிகமாக எந்திரிக்கிங்கன்னா diabetes, prostate enlargement, UTI, over active bladder இதுக்கெல்லாம் ஒரு சிம்டம்ஸாக இது இருக்கலாம். ஸோ நீங்கள் உடனே உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுகி செக்கப் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களே, தண்ணீர் குடிக்கும் இந்த சிம்பிள் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய தூக்கம் கலையாது. காலையில் நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.